இலங்கையில் நடந்த அதிசயம், உயிரிழந்தவர் திடீரென உயிர் பெற்றதால் அதிர்ச்சி. புத்தளம் மதுரங்குளி பகுதியில் உயிரிழந்தவரின் சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ய போகும்போது உயிர் பெற்ற அதிசயம் நிகழ்ந்துள்ளது. கடந்த 17ஆம் திகதி காணியின் உரிமையாளர் மதுரங்குளி போலீசில் செய்த முறைப்பாட்டை அடுத்து சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ய முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அந்த நபர் உயிருடன் இருப்பதை கண்டறிந்து உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற தலைவர் ஒருவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரங்குளி பிரதேசத்தில் உள்ளூராட்சி மன்ற தலைவருக்கு சொந்தமான காணியில் நீண்டகாலமாக காவலாளி ஒருவர் பணியாற்றி வருவதாகவும் அவர் இருக்கும் காவலர் இல்லத்தில் இறந்துள்ளார் என முறைப்பாடு செய்துள்ளார். இறந்த உடலில் ஈக்கள் படர்ந்திருந்ததாகவும் இந்த மரணத்தில் யாருக்கும் சந்தேகம் இல்லை எனவும் இந்த மரணம் மர்ம மரணம் இல்லை என்பதால் சம்பவ இடத்திலேயே பிரேத பரிசோதனையும் விசாரணையும் நடத்தலாம் என காவல் நிலைய அதிகாரி போலீசாரிடம் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் குவிக்கப்பட்டு சடலத்தின் பிரேத பரிசோதனைக்காக சம்பவ இடத்திலேயே விசாரணை நடத்தப்பட்டது. இந்த சமயத்தில் இறந்ததாக கூறப்பட்ட நபர் உயிருடன் இருப்பதை போலீஸ் அதிகாரி ஒருவர் அவதானித்துள்ளார். இதன்படி காவலரணில் மயங்கிய நிலையில் கிடந்த காவலாளியை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதித்ததற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். இவரின் நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் உணவு உட்கொள்ளாமையினால் மயங்கிய நிலையில் சுகவீனம் அடைந்துள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.